உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் 2010 எழுதிய ஒரு கட்டுரையை படிக்க நேர்ந்தது. இன்றைக்கு அந்த செய்திகளோடு அவர் முரண்படுவார். ஆனால் அந்த கட்டுரையில் முத்தாய்ப்பாக ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். இஸ்லாமிய மக்களை பொறுத்தவரை யார் எதிரி என்பதில் எப்போதும் சிக்கல் இருந்ததில்லை. வரலாற்றில் ஒரு வரி கூட பாஜகவை நம்பி அவர்கள் மோசம் போனதும் இல்லை. இஸ்லாமிய மக்களுக்கு யார் நண்பர் என்பதில் தான் குழப்பம் என்று குறிப்பிடுகிறார். இன்றைக்கு அதிமுக பாஜகவை கழற்றி விட்டிருக்கிறது. நாங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு உறுதுணையாக இருப்போம், இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்காக பாடுபடுவோம் என்று குறிப்பிடுகிறது. மறுபுறம் திமுகவும் அவர்கள் வேடமிடுகிறார்கள், நாங்கள் தான் உண்மையாக இஸ்லாமிய மக்களுக்காக பாடுபடுவோம் என்று சொல்கிறது. என் அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்கள், நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு நொடி சிந்தனை என்பது ஓராண்டு இறைவணக்கத்தை விட சிறந்ததுன்னு. இந்த திமுக அதிமுக இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகளை இன்னும் எத்தனை காலத்துக்கு நம்பி தொலைக்க போறோம்? பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் என்று பயம் காட்டி அச்சுறுத்தி திமுக வாக்களை அறுவடை செய்கிறது. ஆனால் வரலாற்றின் பக்கங்களை பின்னோக்கி போனால் பாஜக இந்த நிலம் முழுமைக்கும் தூக்கி சுமந்ததே இந்த திமுகவும் அதிமுகவும் தான். இன்னைக்கு மோடி ஆட்சி சொல்றான், மோடி ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி, சத்தியம் உண்மைதான், எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த கொடுங்கோலர்கள் கையில் அதிகாரம் எப்படி போய் சேர்ந்தது? வாஜ்பாய் கரங்களிலே அதிகாரத்தை அன்றைக்கு கொடுத்தது திமுக. நீட்சியாக விளைவாக மோடியின் கரங்கள்ல அதிகாரம் இருக்குது. வாஜ்பாய் வந்து 13 நாள்ல ஆட்சியை இழந்துடுறாரு. 90களோட மத்தியில வெறும் பாஜகவை மட்டுப்படுத்துங்கிறான். இவன் குறைந்தபட்ச செயல் திட்டம் என்று சொல்கிற காலகட்டத்தில் 2002 குஜராத்தில் 3000க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை துள்ள துடிக்க படுகொலை செஞ்ச நரேந்திர மோடி அரசு. அந்த படுகொலையின் போது குறைந்தபட்ச கண்டனத்தை கூட பதிவு செய்யாது வாஜ்பாய் அரசை, மோடி அரசை பாதுகாத்து நின்றது இந்த திமுக. மறுக்க முடியுமா? வரலாறு நெடுக துரோகம், வரலாறு நெடுக துரோகம். இன்னைக்கு இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்காக நாம கோட்டையை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ண வேண்டிய நிலை தள்ளியிருக்கான் இஸ்லாமிய இயக்கங்களை. ஆனா ஒரு காலத்துல அதே கோட்டையில 29 சட்டமன்ற உறுப்பினர்களோடு எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்திருந்தவர் எங்கள் தாத்தன் காயிதே மில்லத். அவர் கட்டியெழுப்பிய முஸ்லிம் லீக் அந்த இயக்கத்தை சிதைத்து அழித்தது இந்த திமுக.
சிதைத்து அழித்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளை பூரா ஒரு சின்னஞ்சிறிய லெட்டர்படி இயக்கம் போல மாத்தி திமுகவோட சிறுபான்மை பிரிவாக மாத்தி எடுத்துட்டேன். எந்த இடத்துல திமுக சமரசம் பண்ணாம இருந்திருக்கு? பாஜக எதிர்த்து சண்டை போடுவானா? நான் ஆயிரம் எல்லாம் கேள்வி எழுப்பல. இதே ஆம்பூர்ல பிரியாணி திருவிழா நடத்தப்படும் அறிவிக்கப்படுது. உடனே நாம கேள்வி எழுப்புறோம், ஏன் மாட்டுக்கறியை வைக்கல அப்படின்னு கேள்வி எழுப்புறோம். உடனே பிரியாணி திருவிழா கேன்சல். என்ன காரணம் சொன்னா மழை பெய்யுதுங்க அப்படிங்கிறான். எங்க? ஆம்பூர்ல மழை பெய்யுது. எதுக்கு இந்த வேஷம் போடுற? நாங்கள் ஒரு தெளிவான அரசியலை முன் வச்சு போறோம். நீ குட்டையை குழப்பி கொண்டிருக்க. பாஜக வந்துரும், பாஜக வந்துரும், பாஜக பி டீம்ங்கிற. யார் பாஜகவின் பி டீம்? நாங்க தொடர்ச்சியா பதிவு பண்றோம், எல்லா இடத்துலயும் பதிவு பண்றோம். பாஜக முழுக்க முழுக்க ஆதரித்தது திமுக. RSS மூன்று முக்கிய குறிக்கோள் வந்து ராமர் கோயில் கட்டுறது, காஷ்மீரோட மாநில தன்னுரிமையை பறிக்கிறது, அப்புறம் வந்து பொது சிவில் சட்டம். இந்த மூன்று முதன்மை குறிக்கோள் தான் RSS குறிக்கோள். இந்த மூன்று முதன்மை குறிக்கோளிலும் கூட திமுக சமரசம் செய்திருக்கிறது. ராமர் கோயில் கட்டுவதற்கு செஞ்சி மஸ்தான் நிதி கொடுத்தார், நடந்தது தற்காலத்துல. ஏங்க நிதி கொடுத்தாங்கன்னு திமுக சேர்ந்த முதன்மை பொறுப்பாளர்கிட்ட கேட்டா, நாங்க ராமருக்கு தான் ஆட்கள் இல்ல, எங்க தலைவர் பேரே ராமசாமி தாங்கிறான். யாரு? திமுகவை சேர்ந்த முதன்மை பொறுப்பாளர். இந்த பாரதிய ஜனதா ராமர் இருக்க போதா? இந்த பாரதிய ஜனதாவோட ராமரை அந்த அரசியல வந்து திமுக இருக்க போகுதா? நாம் நம்பி நம்பி ஏமாந்தது போதும், விழித்துக் கொள்ளணும். இனியும் திமுக தான் பாதுகாப்பு, ஸ்டாலின் தான் பாதுகாப்பு, இவங்க தான் காப்பாங்க நம்பினோம்னா நாசம் ஆயிடுவான். நினைச்சா இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவிக்க முடியும், விடுவிக்க மறுக்கிறான். சரி, நீ விடுவிக்க வேண்டாம், நாங்க சட்ட போராட்டம் நடத்துறோம், நீதிமன்றம் போய் நாங்க விடுதலை பெற்றுக்கிறோம், பரோல பெற்றுக்கோம்னா அங்க சட்ட போராட்டத்தின் போது கூட இஸ்லாமிய சிறைவாசியை விடுவிக்க கூடாது என்று முட்டுக்கட்டை போடுவது கேடுகட்ட இந்த திமுக அரசு. இவர்களை அம்பலப்படுத்த வேண்டும். இவங்க உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்கணும். இனியும் நம்பி நம்பி நாம் ஏமாந்து போகக்கூடாது. வரலாறு கடைசியாக ஒரு வாய்ப்பளித்திருக்கிறது. அன்பு சொந்தங்களே, நான் இழந்தவற்றை பெறுவதற்காக நாம் நிற்கிறோம், களத்தில் நிற்கிறோம். ஒரு தூய அரசை கட்டி எழுப்பி வர்றோம். ஆகவே உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்களை தாருங்கள், அதிகாரத்தை கொடுங்கள். இந்த மண்ணையும் மக்களையும் காப்போம். நன்றி, வணக்கம்.